ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே வந்துட்டு ஹெல்த்தியாக வெண்ணெய் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம டெய்லியும் பால் வாங்கி காய்ச்சுவோம் இல்லைங்களா? காய்ச்சினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி திக்கான ஆடை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஆடையை வேஸ்ட் பண்ணாமல் டெய்லியும் எடுத்து எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரமோ இல்லை 2 வாரமோ கழிச்சு நம்மளுக்கு சூப்பராக வந்து ஆடை வந்து கிடச்சிரும். அந்த ஆடையை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதோடு சேர்த்து நல்லா கூலிங்கான ஐஸ் கட்டியோ இல்லை ஐஸ் தண்ணியோ வந்து அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு பல்ஸில் வச்சு வச்சு நம்ம வந்து அடித்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மேலே வந்து வெண்ணெய் திரண்டு வரும். இந்த மாதிரி ஒரு குண்டால ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் மேலே வெண்ணெய் திரண்டு இருக்கிறது. அதே வந்து இந்த மாதிரி கையில் வச்சு வச்சு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒரு சுத்தமான தண்ணியில் போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கணுங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து பாலோட வாசம் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம இந்த மாதிரி சுத்தமான தண்ணியில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா பக்காவான ஒரு வீட்டிலேயே ரெடி பண்ண ஒரு வெண்ணெய் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி இது வரைக்கும் செஞ்சது இல்லைன்னா செய்யுங்க. ஏன் அப்படின்னா நம்ம கடையில் வந்து அதிகமான ரேட் கொடுத்து வாங்குறதுக்கு வீட்டிலேயே வந்து சுத்தமாக நம்ம கைப்பட செஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.